எதிர்க்கட்சித் தலைவர் இரா. சம்பந்தன் கிளிநொச்சியில் உள்ள இராணுவ முகாம் ஒன்றிற்குள் அத்துமீறி பிரவேசித்ததாக தெற்கில் முன்னெடுக்கப்படும் பொய் பிரசாரத்திற்கு பதிலளிக்கும் ஊடக சந்திப்பொன்று கொழும்பில் இன்று நடைபெற்றது. இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனும் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்டார்.
16ஆம் தேதி இந்த பிரச்சனை வந்து நீங்க தென்னிலங்கை ஊடகங்களும் சரி அரசியல்வாதிகள் கடுமையாக விமர்சித்திருந்தாங்க. அதை தொடர்ந்து நீங்க இப்படி ஒரு பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் சந்திப்போட ஒழுங்கு பண்ணிருக்கீங்க. ஆனா இன்னும் வடகிழக்கு மக்கள் மத்தியில் ஆறு பகுதியில் இருக்கின்ற சம்பூர் பிரச்சனை, முன்னாள் போராளிகளுடைய கைதுகள், தொடர்ந்து நடைபெற்ற கைதுகள், அதே போன்று அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பில் ஆர்வம் காட்டி ஒரு பத்திரிகை சந்திப்பை
இந்த பத்திரிகையாளர் மாநாடு ஏன் நடத்தினது, வேற ஒன்று நடத்தின என்ற கேள்விக்கு நான் இப்ப பதில் சொல்லல. இந்த பத்திரிகையாளர் மாநாடு இந்த சம்பவம் சம்பந்தமாகத்தான் நடத்தப்படுறது.
அப்படின்னு சொன்னா நீங்க என்னுடைய அரசியல் கட்சிகளுடைய விமர்சனங்களுக்கு பயந்துதான் ஒழுங்கு பண்ணி
இல்ல, பயந்து செய்யல. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பொய்யான ஒரு பிரச்சாரம் செய்வதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. அதுக்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் மாநாடு நடத்தப்பட்டது. நீங்கள் கேட்ட கேள்விகள் சம்பந்தமாக விசேஷ பத்திரிகையாளர் மாநாடு நாங்கள் வைத்து அதற்கான காரணங்களை நாங்கள் சொல்லுவோம். மாநாடு நடக்குது.
இன்றைக்கு சம்பூர் விவகாரமும் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கு. சம்பூர்ல மக்கள் வந்து நீங்க இப்ப வடகிழக்குல
நான் திரும்பவும் சொல்றேன், இன்றைக்கு நடக்கிற பத்திரிகையாளர் மாநாட்டில் இந்த சம்பவம் மட்டும் பற்றி மட்டும்தான் நான் பேசுவேன். மற்ற விஷயங்கள் சம்பந்தமாக நாங்கள் வேறொரு பத்திரிகையாளர் மாநாடு நடத்தி பேசுவோம்.
வடகிழக்குல பெரும்பாலான மக்கள் வந்து ராணுவம் வந்து அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு. இந்த நேரத்தில் நீங்க அந்த பிரச்சனையை கையில் எடுத்துருக்கீங்க.
ஓ
இன்றைக்கு tamil தேசிய கூட்டமைப்புக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில பலதரப்பட்ட விடயங்கள் ஒரு இணக்கப்பாடு இருக்குது.
ஓ
இணக்கப்பாடோட செயல்படுறீங்க. அதுல இந்த விஷயத்தை நீங்க கையில் எடுத்துருக்கீங்க. குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு இதுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பீங்களா?
ஓ
அல்லது இந்த நேரம் வந்து வடபகுதியில் மக்களும் சரி ஊடகங்களும் சரி உங்களுக்கு அதிகப்படியான கேள்விகளை பார்த்திருக்காங்க. அதாவது கேள்விகளை திசை திருப்புற முகமாக இந்த சந்திப்பு இருக்குது.
இல்ல, இது திசை திருப்புற சந்திப்பு இல்ல. இந்த ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற பிரதேசங்களை விடுவிக்கிறது, தீர்மானங்கள் எடுக்கிறது நாங்கள் அல்ல. நாங்கள் இந்த அரசாங்கத்தில் ஆட்சி மாற்றத்தின் போது அப்பொழுது வேட்பாளராக இருந்த மைத்ரிபால சிறிசேன ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். தனிப்பட்டவர்களுடைய நிலங்கள் திரும்ப அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று எழுத்து மூலமான ஒரு வாக்கு மூலம் கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நாங்கள் செயற்படுறோம். அந்த செயற்பாடு நடக்குது, நடக்காமல் இல்லை, விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததை போல வேகமாக விடுவிக்கப்படவில்லை, நீண்ட தாமதங்கள் இருக்குது. அதை குறித்து நாங்கள் அரசாங்கத்தோட பகிரங்கமாக கூட பாராளுமன்றங்களில் பல தடவையில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
எதிர்கட்சி தலைவர் அத்துமீறியோ எப்படியோ பொதுமக்கள் சொன்னாங்கன்றதுக்காக எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாம போறது, அது எதிர்கட்சி தலைவருடைய உயிருக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்று கூட யோசிக்காம போறது சரி.
இல்லை, அப்படி அவருக்கு உயிருக்கு ஆபத்து எதுவுமே கிடையாது.
அப்ப
நீங்க யார்? நீங்க யார்?
நான்
எந்த ஊடகத்துல இந்த கேள்வி கேட்குறீங்க?
tamil tamil
ஆ, சரி, உங்களோட ஊருக்கு, உங்களோட ஊர் எங்க?
நான் கொண்டு
கொழும்பு தானா? உங்களோட ஊரு வீட்டை போறதுக்கு நீங்க யார் டைம் ஒரு நாள் பெர்மிஷன் எடுத்துட்டா போவாரீங்க?
நாங்க வர
அரசியல் தலைவருக்கு கூட உறுத்தி இருக்குது மக்களோட இடங்களை போய் பார்வையிடுறதுக்கு.
மக்களுடைய வேண்டுகோளுக்கு தான் எதிர்கட்சி.
மக்கள் தங்களுடைய வீடுகளை, எங்களுடைய வீடு இங்கே இருக்கு வந்து பாருங்க ஐயான்னு சொன்ன போது அவர் போனார்.
ஓகே
போன போது அவர் கேட்காமலே கேட்டை திறந்து விட்டாங்க.
ஓகே,
அவர் போய் பார்த்துட்டு வந்தார். அவ்வளவுதான் நடந்தது, வேற ஒன்றும் நடக்கல.
மக்களுடைய வேண்டுகோள்கள் இணங்க அவர் அந்த பகுதிக்கு விஜயம் சென்றார். அது உண்மையிலே பாராட்டக்கூடிய விடயம். ஆனால் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் சம்பந்தன் அவர்களை சம்பூரில் ஆர்ப்பாட்டம் செய்கிற மக்களும் சரி, அங்க உண்ணாவிரதம் ஈடுபட்டிருக்கிற அரசியல் போராளிகளும் சரி, அரசியல் கைதிகளும் சரி எதிர்பார்த்திருக்கிறார்கள். அவ்வாறு இடங்களுக்கு அவர் இன்னும் விஜயம்
ஏன் திரும்ப திரும்ப அந்த கேள்வி தான் கேட்கறதான்னு நிற்கிறீங்களா?
இல்ல.
நான் அப்ப 3 தடவை உங்களுக்கு சொல்லியிருந்தேன், மற்ற விஷயங்களை பற்றி நான் பேசலன்னு.
மக்கள் எதிர்பார்க்கின்ற இடங்களுக்கு அவர் விஜயம் செய்கிறார் என்றால் இவ்வாறான இடங்களை புறக்கணிக்கிறார்.
அந்த அந்த விஷயங்களை நான் பிறகு நான் இன்னொரு சந்திப்புல உங்களுக்கு சொல்றேன். நீங்க இப்படியாக கேள்வி கேட்டு என்ன மடக்கலாம் என்று நினைச்சா அது பகல் கனவு, அது பகல் கனவு.
நோக்கம் அது இல்லை. கேள்விகளை
திரும்ப திரும்ப மூன்றாம் தடவை இப்ப திரும்ப நான் சொன்ன அப்புறம் திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்டுக்கொண்டா அதுல அர்த்தம் இல்லையே.
நீங்க மக்கள் வேண்டுகோளுக்கு
மக்கள், நான் ஒரு விஷயத்தை பற்றி விசேஷமாக இன்றைக்கு சொல்ல வந்தது, மற்ற விஷயங்களை பற்றி இன்னொரு நாள் பேசலாம் என்று எத்தனை தடவை இப்ப உங்களுக்கு சொல்லிட்டேன். அது புரியாமல் இருக்குதா உங்களுக்கு? புரியாமல் இருக்க முடியாதே.
நிச்சயமா மக்களுக்கு
சரி, அப்ப புரிஞ்சுதுண்டா நீங்க அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளுங்க தயவு செய்து.